GEE WOMENS TAMIL நேயர்களுக்கு வணக்கம். படிக்கிற விஷயங்கள்ல சில விஷயங்கள் வந்து மனசு ரொம்ப கஷ்டப்படுத்திடும். எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயமா இருக்கும், ஆனால் நமக்கு அது தெரியாத விஷயமா இருக்கும். சில விஷயங்கள் நமக்கு தெரியும், ஆனால் சரியான கிளாரிஃபிகேஷன் இருக்காது. இன்னைக்கு நான் பார்த்த ஒரு விஷயம், என் மனசை தொட்ட ஒரு விஷயம், ஒரு அவேர்னஸ் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறோம். கண்டிப்பாக இந்த பதிவை நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சில விஷயங்களை வரலாற்றில் நடந்தது இல்லை, நமக்கு முன்னாடி நம்ம அறியாத பிரதேசங்களில் நடக்கிற விஷயங்கள் எல்லாம் நாம் இந்த பகுதியில் பார்க்க போகிறோம். உமன்ஸ்க்கான தெரிஞ்சுக்கணும் கண்டிப்பாக நீங்கன்ற ஒரு விஷயங்கள்லாம் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தொடர்ந்து பார்க்கலாம் நிறைய விஷயங்கள்ல. இன்னைக்கு முத முத பார்க்க போகிற விஷயமே கொஞ்சம் உங்களுக்கு மனசை தொடுற இல்லை மனசை சங்கடப்படுத்துகிற ஒரு விஷயந்தான். இருந்தாலும் நீங்கள் அதை தொடர்ந்து பாருங்கள். அதாவது திருமணங்களில் பல வகையை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இது பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மரண திருமணம். இது வந்து நடந்த ஒரு விஷயம். அதாவது ஒரு துரு பிடித்த ஆணி ஏழே நாட்களில் ஒரு வாரத்தில் ஒரு பெண்ணோட உயிரியே பறித்த ஒரு விஷயத்தை தான், அதாவது நம்ம மனசு உடைஞ்சி போகிற அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் இப்போ பார்க்க போகிறோம். இது ஒரு துயரமான காதல் கதைன்னு கூட சொல்லலாம். இது ஒரு நூற்றாண்டுக்கு முன்னாடி நடந்த விஷயம்தான். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூன் பத்தாம் தேதி இந்த சம்பவம் நடந்திருக்கு. அதாவது பத்தொம்போது வயசே ஆன எம்மா சல்லிவன் அப்படின்ற ஒரு பொண்ணுக்கும் தாமஸ் மர்ஃபி அப்படிங்கிற ஒரு ஆணுக்கும் திருமணம் நடைபெறுவதற்கு சரியாக ஒரு வாரத்துக்கு முன்னாடி இது நடந்திருக்கு. அந்த எம்மான்ற திருமண பெண் வந்து ஒரு துருப்பிடித்த ஆணியை மிதித்து விடுகிறாள். அந்த ஆணி அவளுடைய பாதத்துல ரொம்ப ஆழமா இறங்கிடுது. அந்த பொண்ணு அந்த காயத்தை சும்மா வாட்டர்ல அப்படியே கழுவிட்டு ஒரு துணியை வச்சு கட்டி அந்த ரத்தத்தை நிறுத்திடுறாங்க. ஸோ தொடர்ந்து அவங்க திருமண வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ டாக்டர் கூட போய் பார்க்க முடியாத அளவுக்கு வேலைப்பளு அந்த பொண்ணுக்கு இருக்குது. அதே நேரத்தில் வலியும் இருக்குது. அதை அவங்க பொருட்படுத்தாமல் அவங்களோட திருமண கொண்டாட்டத்தில் அவங்க கவனம் செலுத்திக்கிட்டு இருக்காங்க. காயம் ஏற்பட்டு கரெக்டாக ஒரு ஃபைவ் டேஸ்க்கு அப்புறம், அதாவது ஜூன் பதினைந்தாம் தேதி அந்த எம்மான்ற அந்த பொண்ணோட தாடை பகுதி கொஞ்சம் வீக்கமாக இறுக்கமாக இருக்கிறத அந்த பொண்ணு உணர்றாங்க. முதல்ல அது திருமண பதற்றம், அதனால் ஏற்படுற அழுத்தம்னு அந்த பொண்ணு நினச்சிக்கிறா. ஆனால் அன்னைக்கு ஈவினிங்குள்ளே அந்த பொண்ணோட தாடை முற்றிலும் அசைக்க முடியாதபடி லாக் ஆயிடுது. லாக் ஜானுவாங்கல்ல, அது மாதிரி ஆயிடுது. அந்த ஆணியிலிருந்து பரவிய பாக்டீரியா டெட்னஸ் ஈர்ப்பு வலி அப்படின்னு ஒரு நோயை உண்டாக்கி அவளது நரம்பு மண்டலத்தை முழுமையாக தாக்கி விஷத்தை உடம்பு ஃபுல்லாக பரப்பிடுது. அவங்க தாய் உடனே மருத்துவர் அழைக்கிறாங்க. வந்த மருத்துவர் நிலைமையை கண்டுபிடித்து அதிர்ந்து போகிறார். இந்த மாதிரியான ஒரு அறிகுறி தோன்றிய பிறகு இந்த நோய் எப்பொழுதும் மரணத்தை மட்டுமே பரிசளிக்கும் என்பதை அவர் நன்கு அறிந்திருக்கிறார். எம்மா தனது திருமண நாளை காண உயிரோடு இருக்க மாட்டாள் என்பது உறுதியாகி விடுகிறது. ஜூன் பதினாறாம் தேதி எம்மாவின் நிலைமை மிக மோசமாகிறது. தாமஸ் அவளை பார்க்க, அதாவது மணமகன் தாமஸ் அவளை பார்க்க ஓடோடி வருகிறான். எம்மாவின் உடல் விரைத்து போயிருந்தது. முதுகு வில் போல வளைந்திருந்தது. தசை பிடிப்பால் அவள் துடித்து கொண்டிருந்தாள். அவளால் பேச முடியவில்லை. பற்களை கடித்தபடி அழுகை ஒலிகளை மட்டுமே எழுப்ப முடிந்தது. தாமஸ் அவள் கைகளை பற்றி கொண்டான். தான் இறக்கப் போகிறோம் என்பதை எம்மா உணர்ந்து விடுகிறாள். மறுநாள் திருமணம் நடக்க வேண்டிய நிலையில் தாமஸ் இதயத்தை உலுக்கும் ஒரு முடிவை எடுக்கிறான். அன்றைய இரவே எம்மாவை திருமணம் செய்து கொள்வது என்று முடிவெடுக்கிறான். படுக்கையில் உயிருக்கு போராடி கொண்டிருந்த எம்மாவின் அருகே அந்த திருமண சடங்கு தொடங்குகிறது. மத குரு அதற்கு அனுமதி அளிக்கிறார். தாமஸை உன் கணவனாக ஏற்றுக்கொள்கிறாயா என்று கேட்டபொழுது ஆம் என்று சொல்ல எம்மா ஒரு முறை தன் கண்களை மூடி திறக்கிறாள். தாமஸ் கண்ணீருடன் தனது சத்திய பிரமாணத்தை செய்தான். விரைத்து போயிருந்த எம்மாவின் விரலில் மோதிரத்தை அணிவித்து அவள் முகத்தில் முத்தமிடுகிறான். அவன் கண் முன்னே அவள் இறந்து கொண்டிருந்தாலும் அந்த நொடியில் அவன் அவளது கணவனாகிறான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூன் மாதம் பதினேழாம் தேதி அதிகாலை நாலரை மணி அளவில் எம்மா உயிரிழந்து விடுகிறாள். அதுதான் அவளது திருமண நாள். அவர்கள் திருமணம் நடந்து வெறும் பனிரெண்டு மணி நேரமே ஆகியிருந்தது. கடைசி மூச்சு வரை அவள் உணர்வுடனே இருந்தாள். அது தன் திருமண நாள் என்பதையும் தாமஸ் இப்பொழுது ஒரு விடோவர் என்பதையும் அவள் அறிந்தே இருந்தாள். அன்று காலை திருமணத்திற்கு வந்த விருந்தினர்களிடம் மணமகள் இறந்துவிட்ட செய்தி சொல்லப்பட்டது. மங்களமாக இருக்க வேண்டிய இல்லம் சுடுகாடாக மாறியது. திருமண உடையில் வந்தவர்கள் எம்மாவின் இறுதி சடங்கில் கலந்து கொண்டார்கள். அவள் தனது திருமண உடையிலேயே புதைக்கப்பட்டாள். தாமஸ் தனது திருமண உடையில் அவளது கல்லறையின் அருகே நின்றான். பனிரெண்டு மணி நேரமே கணவனாக இருந்துவிட்டு அதற்குள் மனைவியை இழந்தவனாய் அவன் நின்ற காட்சி கல் நெஞ்சையும் கரைப்பதாக இருந்தது. தன்னுடைய மகளை வற்புறுத்தி மருத்துவரிடம் அழைத்துச் செல்லவில்லையே என்று அவளது தாய் கடைசி வரை தன்னைத்தானே நொந்து கொண்டார். முறையான சிகிச்சை பெற்றிருந்தால் அந்த டெட்டனஸ் ஈர்ப்பு வலி நோயை தடுத்திருக்க முடியும். ஒரு துருப்பிடித்த ஆணி ஏழு நாட்களில் ஒரு பெண்ணின் உயிரையே பறித்தது. தாமஸ் அதன் பிறகு வேறொரு திருமணம் செய்து கொள்ளவே இல்லை.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் தனது அறுபத்தி நான்காவது வயதில் அவர் இறக்கும் வரை அந்த திருமண மோதிரத்தை அணிந்திருந்தார். எம்மாவின் நினைவுகளுக்காக நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள் அவர் விசுவாசமாக வாழ்ந்தார். இறப்பதற்கு முன் தாமஸ் தனது அண்ணன் மகனிடம் இந்த கதையை கூறியிருக்கிறார். நான் ஜூன் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அன்று எம்மாவை திருமணம் செய்தேன். அவள் இறந்து கொண்டிருந்தாள், பேச முடியவில்லை, தாடைகள் பூட்டப்பட்டிருந்தன. குரு கேட்டபொழுது சம்மதம் தெரிவிக்க அவள் தனது கண்களை அசைத்தாள். பனிரெண்டு மணி நேரம் மட்டுமே உயிருடன் எனக்கு மனைவியாக வாழ்ந்தாள். அன்றுதான் எங்கள் திருமண நாள். அவளை திருமண உடையிலேயே நான் அடக்கம் செய்தேன் என்று அவர் கூறினாராம். எம்மாவின் கல்லறையில் இவ்வாறு எழுதப்பட்டிருந்தது. எம்மா சல்லிவன் மர்ஃபி ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூறில் பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறந்தவள். அன்பான மகள், மணமகள் மற்றும் மனைவி. ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் திருமணம் செய்து மரணமடைந்தாள் என்று எழுதப்பட்டிருந்ததாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் தாமஸ் இறந்தபோது அவர் திட்டமிட்டபடியே எம்மாவின் அருகிலேயே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு அந்த ஜோடி மீண்டும் இணைந்தது, எப்பொழுதும் பிரியாதவர்களாக. இந்த கதை உங்களுக்கு என்ன உணர்த்தியது என்பதை உங்கள் இஷ்டத்துக்கே விட்டுவிடுகிறோம். நீங்கள் யோசித்து பாருங்கள். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் உடனே மருத்துவரை பார்க்க வேண்டும். அதே நேரத்தில் காதலுக்கு உண்மையாக இருக்கவும் கற்றுக் கொடுக்கிறது இந்த கதை. இது போன்ற பல அற்புதமான பதிவுகளை படித்ததை பார்த்ததை உங்களிடம் பகிர்ந்து கொள்வதற்கு காத்திருக்கிறோம். தொடர்ந்து இது போன்ற பதிவுகளை பார்க்க மறக்காமல் GEE WOMENS TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.